மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை முடக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் நேற்று காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பெரம்பலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான காங்கிரசார் பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். 100 நாள் வேலை திட்டத்தை முடக்காதே.
திண்டுக்கல் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாநகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் வாயில் கருப்பு முகக்கவசம் அணிந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தில் மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தெற்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வன்னியம்பட்டி விலக்கு பகுதியில் அறப்போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் 100 நாள் வேலை திட்ட பயனாளிகள் பங்கேற்றனர்.
ஒன்றிய அரசின் நிதியை குறைத்து
100 நாள் நீக்காதே, பெயரை.
பெயரை நீக்காதே,
100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயர் நீக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பஞ்சாயத்து அலுவலக வளாகத்தில் மாவட்ட காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
சதி திட்டத்தை வாபஸ் பெறு. வாழ்க.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றி அமைத்த ஒன்றிய அரசை கண்டித்து தென்காசி மாவட்ட காங்கிரஸ் சார்பில் புதிய பேருந்து நிலையம் அருகே போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று ஒன்றிய அரசிற்கு எதிராக முழக்கமிட்டனர்.
மத்திய அரசு, மோடி அரசு.